ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வரைக்கும் இந்த ட்ராமாவில் நம்ம என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா, ஹீரோ வந்து சுவிட்சர்லாந்து போக கிளம்பிட்டான். ஆனால் வந்து ஹீரோயினும் குணாவும் வந்து போகிற வண்டியில் வந்து ஆக்சிடென்ட் ஆகிட்டு அதனால ஹீரோயின் கால் ஒடிஞ்சிட்டு, அதனால் ஹீரோ வந்து ஹீரோயினுக்கு குணமானாதான் நான் வந்து சுவிட்சர்லாந்துக்கு போவேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சி தாத்தா கூட ஜீச்சான் கூட எல்லார் கூடயும் சண்டை போட்டு இருக்கான். இந்த விஷயம் ஹீரோயினுக்கு எப்படியோ தெரிய வந்ததுனால ஹீரோயினை வந்து மூணு மாதம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியது ரெண்டு மாதத்துலேயே வந்து அவளே அவளே தயார்படுத்திக்கிட்டு எந்திரிச்சு நடந்துட்டா. அதுக்கப்புறம் ஹீரோயின் அவளோட ஊருக்கே போகலான்னு சொல்லி முடிவெடுத்திருக்கா. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கிறத வாங்க நம்ம இப்போ பார்ப்போம். ஹீரோயின் வந்து ஆஃபீஸ்க்கு வந்திருக்கா. அப்போ ஹீரோ வந்து ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. ஹீரோ கேட்க, இன்னும் உனக்கு சரியால, நீ அதுக்குள்ளேயும் ஏன் வந்து ஒர்க்குக்கு வந்த அப்படின்னு சொல்லி கேட்கான். அதுக்கு ஹீரோயின் சொல்கிறா, இல்லை நான் வந்து வேலைக்காண்டி வரல அப்படின்னு சொல்லி ரெசிக்னேஷன் லெட்டர் எடுத்து மிஸ்டர் ஜாங்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி ஹீரோடையே கொடுக்கா. ஹீரோ வாங்கிட்டு இது நல்ல முடிவு தான், நீ வந்து ரெஸ்டடு அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நீ என்ன செய்ய போகிற அப்படின்னு சொல்லி கேட்கா. ஹீரோக்கு தான் பதில் கிடையாது. திரும்பி அவள்கிட்டயே கொஸ்டின் கேட்கா, நீ வந்து சாங்காயில் தான் இருக்க போறியா அப்படின்னு சொல்லி கேட்கான். இல்லை நான் வந்து நாளைக்கே கிளம்ப போகிறேன் அப்படின்ன உடனே எங்கே கிளம்ப போகிற அப்படின்னு சொல்லி ஹீரோவும் ஆர்வமாக கேட்கான். அது உனக்கு தெரியாமல் இருக்கிறதே நல்லது, நான் வந்து நல்லா இருப்பேன் அப்படின்னு சொல்லிடுறா. நீ நல்லா இருக்கிறதே எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி அவனும் கிளம்பி போயிடுறான். ஹீரோயினும் ஹீரோவும் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஏக்கமாகவே பார்த்துக்கிறாங்க. ஹீரோக்கு ஃபுல்லாக ஹீரோயின் நினப்பாவே இருக்குது. ஒவ்வொன்றா நினச்சி பார்த்துட்டே இருக்கான். இந்த சைடு ஹீரோயினை குணா தான் கூட்டு வந்திருக்கா. என்னாச்சு எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டேன் அப்படிங்கும்போது எல்லாத்தையுமே நான் பேக் பண்ணிட்டேன், மிச்சம் பேக் பண்ண முடியாத திங்ஸ்லாம் நான் வந்து ஓனருக்கே கொடுத்துட போகிறேன் அப்படின்னு சொல்லிடுறா. நீ ஏன் வந்து குன்மிக்கு போகிற அப்படின்னு சொல்லி கேட்கான். இல்லை நான் வந்து அங்கே தான் போக போகிறேன் அப்படின்னு சொல்லிடுறா. சரி நீ வந்து நம்ம பிரான்ச்சில் இன்னொரு அங்கே இருக்குல்ல அந்த பிரான்ச்சில் ஒர்க் பண்ண போறியா அப்படிங்கிறது, இல்லை நான் வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறா. சரி நான் உன்னை பார்க்க அங்கே வருவேன் அப்படின்னு சொல்கிறான். கண்டிப்பாக நீ வா அப்படின்னு சொல்லிடுறா. சரி நீ வந்து அப்போனா எல்லாத்தையும் மறந்துடுவியா அப்படின்னு சொல்லி கேட்கான். ஆமாம் நம்ம ரெண்டு பேருமே வெவ்வேறு பாதையில் தான் போயாகணும் அப்படின்னு சொல்லிடுறா. சரி இந்த பூனையும் ஆமையும் அப்படின்னு ரெண்டுமே நான் என்னோட தான் கூட்டு போக போகிறேன் அப்படின்னு சொல்லிடுறான். பரவாயில்லப்பா இது ரெண்டும் ரொம்பவே லக்கி அப்படின்னு சொல்லிடுறான். குணா கிளம்பி போயிடறான். ஹீரோயின் வந்து தேவையான திங்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது ஒரு ஃபோன் கால் வருது. யாருன்னு பார்த்தா ஹீரோ தான். ஆனால் வந்து ஹீரோ அட்டன் பண்ணிட்டு பேசாமல் இருக்கான். ஹீரோயின் வந்து என்னாச்சு, ஹீரோ ஏதாவது எமர்ஜென்சி அப்படின்னா அவனே பேசுவானே அப்படின்னு சொல்லி வச்சுட்டு ஃபோனையே பார்த்துட்டு இருக்கா. இருந்தாலும் ஹீரோயின் தான் மனசு கேட்காதே திரும்பியும் கூப்பிட ஆரம்பிச்சிடுறா. இந்த சைடு ஹீரோ வந்து வலியை மறக்கிறதுக்காண்டி குடிக்க ஆரம்பிச்சிடுறான். அவனுக்கு ஒரு சட்டே ஆகாது, ஆனால் அவன் நிறைய குடிச்சிக்கிட்டே இருக்கான். ஹீரோயின் ஃபோன் பண்ணுறதை கட் பண்ணி விட்டுறான். இருந்தாலும் ஹீரோயின் விடாமல் வந்து கால் பண்ணிகிட்டே இருக்கா. ஹீரோ வந்து நிறைய குடிச்சதுனால வாமிட் எடுத்து தள்ளாடி கீழே மயங்கி விழுந்துடுறான். ஹீரோயின் இருந்தாலும் விடாமல் வந்து கால் பண்ணிகிட்டே இருக்கா. அப்போ வந்து அங்கே வந்து ஒரு வெயிட்டர் எடுத்து பேசுகிறாரு. உடனே ஹீரோயின் எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, நாங்கள் வந்து பார்லேருந்து பேசுகிறோம், இங்கே வந்து ஒருத்தர் குடிச்சு தள்ளாடி படுத்து கிடக்காரு அப்படின்னோடனே, என்னது அவர் குடிச்சிருக்காரு, அவர் குடிக்கவே மாட்டாரு அப்படின்னு. இல்லை மேடம் நாங்கள் எவ்வளோ கஸ்டமரை பார்க்கோம், குடிச்சது குடிக்காது எங்களுக்கு தெரியாத, குடிச்சு தான் மயங்கி தள்ளாடி கிடக்காரு அப்படின்னு உடனே அப்படியே எங்கன்னு சொல்லி ஹீரோயின் அட்ரஸை கேட்டு அவர் வந்து என்னோட ஃப்ரெண்டு தான், அவரை பத்திரமா பார்த்துக்கோங்க, நான் இப்போ உடனே வாரேன் அப்படின்னு சொல்லி முடியாமல் கிளம்பி போகிறா. அப்போ வந்து அந்த குச்சி வச்சு பிடிச்சி நடந்துகிட்டே இருக்கா. அதுவே எரிச்சலாக இருந்தோன்னே கடகடன்னு போட்டு இருந்தாலும் முடியாமல் ஓடிட்டு இருக்கா. லாஸ்ட்டில் டாக்ஸி பிடிச்சி அதுலேயும் போயிட்டுருக்கா.
எப்படியோ பாருக்குள்ளே போய் ஹீரோ பக்கம் ஹீரோ ரொம்பவே மயங்கி கிடக்கா. ஹீரோயின் வந்து எழுப்புறா, ஆனால் எந்திக்கிற மாதிரி தெரியல. ரொம்பவே அர்ஜென்ட், நம்ம ஹாஸ்பிட்டல் போயே ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த வெயிட்டரை ஹெல்ப் பண்ண சொல்லி திரும்பியும் கார்லேயே கூட்டு போகிறா. ரெனிக்கும் ஃபோன் பண்ணி வர சொல்லிடுறா ஹாஸ்பிட்டலுக்கு. அப்புறம் வந்து ஹீரோக்கு சட்டப்பட்டெல்லாம் கழுத்தி விட்டு தொடச்சிட்டு இருக்கும்போது ஹீரோவோட கழுத்தில் உள்ள ரெண்டு ஃபிங்கர் பிரிண்ட் ரிங்கையும் பார்த்துடுறா. பார்த்துட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. திரும்பி ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்துடுறா. ஹீரோக்கு ரொம்பவே சீரியஸாக இருக்குது. ரொம்பவே எல்லா டாக்டர்ஸும் வந்து பரபரப்பாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஹீரோயினும் ரொம்பவே முடியாமல் நின்றுட்டு இருக்கா. அப்போ வந்து ஹீரோயின்ட்டு வந்து மெடிக்கல் ரெக்கார்ட்லாம் எழுத சொல்கிறாங்க. பாவம் அவளுக்கு என்ன தெரியும், அவள் சைன் மட்டும் போட்டு கொடுத்துட்றா. அப்போ வந்து டாக்டர் திட்டுறாரு, அவளுக்கு ஒன்றுமே தெரியல, ஒன்றுமே எழுதாமல் இருக்கா. ஹீரோயினுக்கு என்ன தெரியும், ஹீரோ சொன்னால் தானே தெரியும், ஒன்றுமே தெரியாமல் தான் நின்றுட்டு இருக்கா. அவளே உள்ளே வந்து ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கா. அவள் என்ன ஒன்றுமே எழுதாமல் இருக்கா. இந்த பேஷண்ட்டை வந்து ஃபஸ்ட்டே ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கணும், இன்னுமா ட்ரீட் பண்ணாமல் இருக்காங்க, ஏன் இப்படி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டே ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. டாக்டர் வந்து வெளியில் ஹீரோயினை பிடிச்சி திட்டுறாரு. நீ யாருமா அப்படின்னு சொல்லி டாக்டர் கேட்டோன்னா நான் வந்து பேஷண்ட்டோட கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்கிறா. உனக்கு பேஷண்ட்டை பற்றி ஒன்றுமே தெரியாதாமா அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. நீ வந்து அவனோட கேர்ள் ஃப்ரெண்டா இல்லையா அப்படின்னு சொல்லி ரொம்பவே மோசமாக திட்டிடுறாரு. அவனுக்கு வந்து நுரையீரலில் நிறைய ப்ராப்ளம் இருக்குது, நாங்கள் வந்து வென்டிலேட்டர் தான் வைக்கணும், நீ ஏன் இப்படி இருக்க அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்காரு. வேற யாருக்காவது இவனோட கண்டிஷன் பற்றி தெரியுமா அப்படின்னோன்னா கரெக்டாக ரெனி வந்து ராமாமா இவர் தான் இவர் தான் சொன்னோன்னா ரெனி சொல்ல ஆரம்பிக்கான். ஹீரோக்கு வந்து போன் கேன்சர் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே ஹீரோயின் முழிக்கா. ஆமாம், அவனோட போன் கேன்சர்னால தான் அவனோட காலை வந்து பதினேழு வயசில் எடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் வந்து எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நினச்சான். ஆனால் திரும்பியும் வந்து அவனுக்கு கேன்சர் இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க பத்து வருஷம் கழிச்சு. அது வந்து லங்ஸில் இருக்குன்னு சொன்னாங்க. அதனால லங்ஸில் உள்ள லோபை வந்து எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவனுக்கு வந்து இம்யூனிட்டி பவரும் குறைஞ்சி போச்சு. அதனால் வந்து அனிமியா வேற வந்துச்சு அப்படின்னு சொன்னோன்னே இது ரொம்பவே ரேர் கேஸ்லா, பேஷண்ட்டை காப்பாற்றுறதே கஷ்டம், நீங்கள் வந்து எல்லாத்துக்குமே தயாராகிக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. அவர் ஒரு ஃபைலை கொடுத்து சைன் போட சொல்கிறாங்க. ஹீரோயின் வந்து அப்போ தான் அதை எடுத்து வாசிச்சுட்டு இருக்கா. ரொம்பவே கிரிட்டிக்கலான ஸ்டேஜில் தான் ஹீரோ இருக்கான் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அதையே பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து ரேணி வந்து ஜீச்சானுக்கு ஃபோன் போட்டு நீ வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இவ்வளோ நாளாக ஹீரோக்கு என்ன ப்ராப்ளம் ப்ராப்ளம் சொல்லி எல்லாருக்குமே தெரியாமல் இருந்துச்சுல. ஹீரோக்கு வேறு ஒன்றும் இல்லை, கேன்சர் தான். கேன்சரை வந்து ஒரு உறுப்புலேருந்து இன்னொரு உறுப்புக்கு பாயும்ல, அதே மாதிரி ஹீரோக்கு ஃபஸ்ட்டு காலில் இருந்திருக்கு, அதுக்கப்புறம் லங்ஸுக்கு போயிருக்கு, இப்படி ஒவ்வொரு உறுப்புக்காக போகுது. அதனால வந்து அவனோட இம்யூனிட்டி பவரும் ரொம்பவே குறைஞ்சிட்டே போகுது. அதனால தான் ஹீரோ ரொம்பவே கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் இருக்கான். அதனால தான் அவன் ஹீரோயினை வந்து வேண்டாம் வேண்டாம்னு சொல்லியிருப்பான். ஃபஸ்ட்டு ஹீரோ லவ் பண்ணையில் வந்து ஹீரோக்கு வந்து ஒன்றுமே இருந்திருக்காது. இருந்தாலும் டெஸ்ட் அப்பப்போ எடுத்துகிட்டு இருக்கும்போது ரிசல்ட் கரெக்டாக வந்துடுது, ஹீரோக்கு வந்து கேன்சர் இருக்குன்னு வந்திருக்கு. அதனால தான் அவன் நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஹீரோயினை வந்து விட்டுட்டு போயிட்டான். இதெல்லாம் தெரியாமல் ஹீரோயின் எதனால விட்டுட்டு போயிட்டான் விட்டுட்டு போயிட்டான்னு சொல்லி காரணம் கேட்டே ஹீரோவை பாவம் டார்ச்சர் பண்ணிட்டா. அவனும் சொல்லியிருக்கணும் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தான் ஹீரோயின்ட்ட வந்து ரெனி சாரி கேட்டு நான் வந்து மறைச்சதுக்கு என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஹீரோ தான் உங்ககிட்ட வந்து இதெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி எங்கள்கிட்ட வந்து சொல்லிட்டான், அதனால தான் நாங்கள் சொல்லாமல் இருந்தோம் அப்படின்னு சொல்கிறான். ஹீரோயின் கேட்காங்க அவனோட கால் என்னாச்சு அப்படின்ன உடனே கண்டிப்பாக வந்து கால் வந்து ஆக்சிடென்டால் போகலை, அவனுக்கு வந்து ஆக்சிடென்ட் நடந்தது உண்மை தான், ஆனால் வந்து அந்த ஆக்சிடெண்ட்டில் அவங்க அம்மா அப்பா மட்டும் இறந்துட்டாங்க, இவன் வந்து பழச்சிக்கிட்டான். ஆனால் இவன் காலில் வந்து கொஞ்சம் அடிபட்டுருந்துச்சி, அதை வந்து அப்போ பெருசாக தெரியல. அதுக்கடுத்து போக போக அவனுக்கு வந்து காலில் டியூமர் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க.
அப்போ வந்து எல்லாரும் சொன்னாங்க இவன் பிழைக்கிறதே கஷ்டம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் லக்கியாக வந்து அவன் பிழைச்சிட்டான், காலை மட்டும் எடுக்க வேண்டியதாக ஆயிட்டு. அதுக்கப்புறம் டாக்டர்ஸ்லாம் சொன்னாங்க எல்லாமே சரியாயிட்டுன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறத கேட்ட ஹீரோயினும் அப்போ நாலு வருஷத்துக்கு முன்னாடி என்னை விட்டுட்டு போனதுக்கு காரணமே இதுதானா, அவனுக்கு வந்து ரொம்பவே ப்ராப்ளம் ஆயிட்டா அப்படின்னு சொல்லி கேட்கா. ஆமாம், ஒவ்வொரு ஆறு மாதமும் வந்து ஹீரோ வந்து செக் பண்ணுவான். அதே மாதிரி தான் அப்போ வந்து நாலு வருஷத்துக்கு முன்னாடி அவன் செக் பண்ணான். அப்போ வந்து அவனோட போன் கேன்சர் வந்து எங்களுக்கு தெரிய வந்துச்சு. அப்போ வந்து எல்லாரும் சொல்லிட்டாங்க அவனோட வாழ்நாள் வந்து ரொம்பவே கம்மி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால வந்து அப்போ அவன் உன்ட்டையும் அவனால் சொல்ல முடியல. நீ வந்து சொன்னால் வந்து ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு வந்து படிப்பெல்லாம் கான்சன்ட்ரேஷன் பண்ணாமல் போயிடுவியோ, உன் வாழ்க்கையை நினச்சி தான் வந்து அவன் வந்து சொல்லாமல் விட்டுட்டான். இங்கே இருந்தால் நீ ரொம்பவே கஷ்டப்படுவேன்னு சொல்லி தான் அவன் வந்து கிளம்பிட்டான் அப்படின்னு சொல்கிறத கேட்ட ஹீரோயின் இந்த நாலு வருஷம் அவன் எப்படி வாழ்ந்தான் அப்படின்னு சொல்லி கேட்கா. அவனோட இந்த நாலு வருஷம் வாழ்க்கைக்கு காரணமே உன்னோட இமெயில் மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறான். அவனுக்கு வந்து மூணு வருஷம் எந்திக்கவே முடியாது. அப்போல்லாம் நீ அனுப்புகிற இமெயிலை வந்து நான் தான் அவனுக்கு பதிலாக வாசித்து அவனுக்கு சொல்லுவேன். இப்போல்லாம் உன்னோட இமெயில் வருமோ அப்போல்லாம் அவன் ஒரே சந்தோஷத்தில் தான் இருப்பான். உனக்காக மட்டும்தான் அவன் வாழணும்னே நினச்சான். உன்னோட இமெயிலை வாசிக்கணுங்கிறதுக்காண்டியே வந்து எனக்காண்டி சைனீஸ் டீச்சரை அப்பாயின்மெண்ட் பண்ணான். நானும் அவனுக்காண்டி கற்றுக்கிட்டேன் அப்படின்னு ரேணி சொல்கிறத கேட்ட ஹீரோயின் சொல்கிறான். அப்போனா ஏன் வந்து அவன் எனக்கு ரிப்ளையே பண்ணலை அப்படின்னு சொல்லி கேட்கா. அவன் கண்டிப்பாக உனக்கு எல்லா பதிலும் எழுதுனான், ஆனால் வந்து உனக்கு அனுப்பி மட்டும்தான் வைக்கலை. அனுப்பி வச்சா நீ ரொம்பவே வந்து சஃபர் ஆவங்கிறதுக்காண்டி தான் வந்து அனுப்பி வைக்கல. நீ வந்து திடீர்னு வந்து இமெயில் அனுப்புறதை நிறுத்தின தெரியுமா, அப்போ வந்து அவன் உடனடியாக பத்து கிலோ வந்து குறைஞ்சான். திரும்பி வந்து நீ இமெயில் அனுப்புன உடனே வந்து உனக்கு ஏதோ நடந்துட்டு அப்படின்னு சொல்லி தான் அவன் சாங்காய்க்கு வரணும்னு முடிவே எடுத்தான். ஏன் இவ்வளோ வருஷம் ஆகி அவனுக்கு வந்து க்யூர் ஆகலை அப்படின்னு சொல்லி கேட்கா. அவ்வளோ பெரிய நோயா அப்படின்னு சொல்லி கேட்கா. ஆமாம், இது வந்து போன் நேரோ தான். அவனுக்கு அப்படியே இம்யூனிட்டி பவரும் குறைஞ்சி போச்சு. அதனால வந்து அவனுக்கு அடிபட்டுச்சுன்னா இதில் ரத்த கசிஞ்சிச்சு அப்படின்னா ரொம்பவே முடியாமல் போயிடும் அப்படின்னு சொல்கிறத கேட்ட ஹீரோயினுக்கு வந்து மனசே தாங்க முடியல. ஏன்னா ஹீரோயினே நிறைய தடவை காயப்படுத்திருக்காள், அதெல்லாம் நினச்சி பார்க்கா. ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு ரெனிட்ட கேட்கா, இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருந்தால் சொல்லேன் அப்படின்னு ஒன்று. ஆமாம், அவனுக்கு வந்து போன் நேரோ ட்ரீட்மெண்ட் தான் பண்ணணும். அதுக்கு எல்லாருமே ரெடியாக இருக்காங்க. தாத்தா, ஜீச்சான்னு நிறைய கசின்ஸ் எல்லாருமே ரெடியாக இருக்காங்க. ஆனால் யாருக்குள்ளதுமே மேட்ச் ஆகலை. அதனால் போன் நேரோ பேங்குக்கும் வந்து சொல்லி வச்சுருக்கோம். ஆனால் எந்த ஒரு போன் நேரமும் வந்து ஹீரோக்கு மேட்சே ஆக மாட்டேங்குது. என்ன செய்ய முடியும்? அவனுக்கு டைம் கூட நிறையா இல்லை, அவன் ரொம்பவே இன்ஜூர் ஆயிட்டான் அப்படின்னு சொல்கிறான். அப்போ வந்து ஒரு டாக்டர் வராரு. ஹீரோக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்காரு. அவனுக்கு திடீர்னு ஸ்ட்ரோக் ஏற்பட்டிருக்கு அப்படின்ன உடனே சரி நான் என்னன்னு சொல்லி பார்க்க அப்படின்னு சொல்லி போகிறாரு. அவர் போனவுடனே அவரை பற்றி ரேணி வந்து ஹீரோயின்ட்ட சொல்கிறாரு. ஷாங்காயில் இவர் தான் வந்து ஹீரோவோட டாக்டர், இவர் வந்து டாக்டர் காங் அப்படின்னு சொல்லி ரேணி சொல்லிட்டு இருக்கையிலேயே டாக்டர் காங் வந்து சொல்கிறாரு, ஹீரோ இப்போ பரவாயில்லாமல் இருக்கான், ஆனால் அவனுக்கு வந்து இப்போ மூச்சு விட கஷ்டமாக இருக்கும், அதனால் வென்டிலேட்டர் சப்போர்ட் மூலமாக தான் அவன் மூச்சு விட்டுட்டு இருக்கான். நல்ல வேளை கரெக்டான டைமில் வந்து சேர்த்துட்டீங்க, இல்லைன்னா கண்டிப்பாக அவன் இறந்துருப்பான் அப்படின்னு சொல்கிறாரு. ஹீரோவை போய் மூணு பேரும் பார்க்காங்க. அப்போ வந்து ஹீரோ வந்து தூங்கிட்டு தான் இருக்கான். அதை பார்த்து டாக்டர் சொல்கிறாரு, டாக்டர் வந்து மயக்க மருந்து கொடுத்துருக்காங்க, இப்போ வந்து அவன் எந்திக்க மாட்டான், இன்னும் நேரம் ஆகும், நர்ஸ் அப்பாயின்மெண்ட் பண்ணி அவனை வந்து நல்லபடியாக கேர் எடுத்து பார்த்துக்கோங்க நான் என்னன்னு சொல்லி டாக்டர்கிட்ட போய் டிஸ்கஸ் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்ப போகும்போது ஹீரோயின் சொல்கிறா, நான் வந்து ஹீரோக்கு போன் நேரோ டிரான்ஸ்பிளேஷன் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்கா. நீங்கள் வந்து பிளட் ரிலேட்டிவா அப்படின்னு சொல்லி கேட்காரு. இல்லை அப்படின்னோடனே இல்லை, நீங்கள் வந்து என்ன சொன்னாலும் உங்களுக்குள்ள போன் வந்து சூட் ஆகாது அப்படின்னு சொல்லிடுறாரு. அவர் கிளம்பி போயிடுறாரு. உடனே வந்து ரெனி வந்து நீயும் கிளம்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறான் ஹீரோயினை பார்த்து. ஹீரோயின் கிளம்புவாளா? ஹீரோயின் வந்து ரெனிட்ட சொல்கிறா, இல்லை நான் வந்து வீட்டையே காலி பண்ணிட்டேன், நான் வந்து என்னோட ஊரான குன்மிங்க்கு வந்து போகலான்னு நினச்சேன். ஆனால் வந்து இப்போ ஹீரோவை விட்டுட்டு என்னால் போக முடியாது, என்னோட லக்கேஜ்லாம் எடுத்து நீ வந்து ஹீரோவோட வீட்டில் வச்சிடுறியா அப்படின்னு சொல்லி கேட்கா. அப்போ நீ வீட்டுக்கு போகலையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லை நான் வந்து ஹீரோ கூட தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிடுறா. இந்த சைடு ஜீச்சானையும் ஜிங்வனி தான் காட்டுறாங்க. ஜீச்சான் வந்து கேட்க, என்னாச்சு சாங்காயிலேயுமா ஸ்னோ வருது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கான். உனக்கு ஏன் குளிர் அடிக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டு வரேன். இல்லை எனக்கு என்ன, நான் நல்லா தான் இருக்கேன், ஹீரோ எப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லி கேட்கான். அவனுக்கு இன்னும் நினைவு திரும்பலை, அவன் வந்து அன்கான்ஷியஸாக தான் இருக்கான் அப்படின்னு சொல்கிறத கேட்ட உடனே ஜீச்சான் வந்து ஃபாஸ்ட்டாக போங்க ஃபாஸ்ட்டாக போங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் ஜிங்வன் சொல்கிற, இல்லை ஸ்னோ நீங்கள் வந்து மெல்ல தான் போகணும், ஃபஸ்ட்டு வந்து நம்ம உயிரை பாதுகாத்துக்கணும், அப்போ தான் வந்து ஹீரோக்கு ஆறுதலாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. ஜீச்சான் வந்து நர்ஸ்கிட்ட போய் பேசுகிறான், என்னாச்சு எப்படி இருக்கான் அப்படின்ன உடனே இன்னும் கண்ணை முழிக்கல. சரி அது யார்? ஹீரோயினை பார்த்தா கேட்காங்க, அது யார் உங்களோட பிரதரோட கேர்ள் ஃப்ரெண்டா அப்படின்னோடனே ஜீச்சானும் ஆமாம் அப்படின்னு சொன்னோன்னா, ஆமாம் அவள் வந்து ரெண்டு நாளாக வந்து தூங்காமல் முழிச்சிட்டே இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு வந்து ஜீச்சான் வந்து ஹீரோயின்ட்ட சொல்கிறான், அவன் எந்திக்க இன்னும் நாளாகும், நீ போய் வந்து ரெஸ்ட் எடுக்கலாம்ல, ஏன் நீ வந்து இங்கே இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்காரு. ஹீரோயின் ஒரு பதிலும் சொல்லாமல் ஹீரோவோட ஸ்டிக்கை தான் கிட்டி பிடிச்சிட்டே உட்காந்துருக்கா. உடனே ஜீச்சானு உட்காந்துட்டு கேட்கா ஹீரோயின்ட்ட, ரெனி உன்ட்ட எல்லாமே சொன்னானா அப்படின்னா ஆமாம் அப்படின்னு சொல்கிறா. ஹீரோ உண்மையிலே உன்ட்ட வந்து மறைக்கணும்லாம் நினைக்கல, நீ வருத்தப்படுவேன் தான் அவன் சொல்லாமல் மறைச்சான், அதனால உனக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு தான் அவன் சொல்லாமல் மறைச்சான் அப்படின்னோடனே நான் ஒன்றும் அவ்வளோ வீக் இல்லை அப்படிங்கா. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஹீரோவுக்கு வந்து இந்த மாதிரி முடியாமல் பதினேழு வயசில் போயிருக்கையில் வந்து பாட்டி அம்மா தான் கவனிச்சுக்கிட்டாங்க. ஆனால் பாட்டி அம்மா அவனை நினச்சி நினச்சி வருத்தப்பட்டு அவங்க அப்பவுமே இறந்தே போயிட்டாங்க. அதே மாதிரி உனக்கும் ஆயிடக்கூடாதுன்னு அவன் வந்து பயந்தான் அப்படின்னு சொன்னவுடனே உடனே ஹீரோயின் வந்து கேட்கா, எப்போ ஹீரோ முழிப்பான் அப்படின்ன உடனே தெரியலையே, இன்னும் நிறைய நாள் ஆகும்னு நினைக்கேன் அப்படின்னு சொல்கிறான் ஜீச்சானும். ஜிங்வன் வந்து ஜீச்சானை பாவமாக பார்த்துட்ருக்கா. அதுக்கப்புறம் ஹீரோயினும் ஜிங்வன் தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஹீரோயின் தான் சொல்கிறா, ஏழு நாள் ஆச்சு இன்னும் ஹீரோ முழிக்கலை, நேற்றுக்கு வந்து வெண்டிலேட்டர் சப்போர்ட்டை எடுத்துட்டாங்க, அப்போனா அவன் முழிச்சிருக்கணுமே அப்படின்னு சொல்லி கேட்கா. இல்லை அவன் வந்து முழிக்கலை, இன்னும் வந்து மயக்கத்திலேயே தான் இருக்கான் அப்படின்னு சொல்கிறத கேட்டோன்னே ஜிங்வன் வந்து சூப் கொடுக்கா. இன்னும் ஹீரோ எந்திக்கலையே அப்படின்னு சொல்லி கேட்கா. அது வந்து அவனுக்கு இல்லை உனக்கு தான், எங்கள் அம்மா வந்து ஸ்பெஷலாக செஞ்சு கொடுத்தாங்க, நீயே வீக்காக தானே இருக்க குடி அப்படின்னு சொல்லி கொடுக்கா. ஹீரோயினும் குடிக்காங்க. ஜிங்வன் வந்து கிளம்பி வரையில ஜீச்சானை பார்க்கா. என்னாச்சுப்பா தாடி வளர்த்துட்டு இருக்க, உனக்கு வந்து தாடி ஷேவ் பண்ண நான் ஹெல்ப் பண்ணவா அப்படின்னு சொல்லி கேட்கா. இல்லை வேண்டாம், ஹீரோ எந்திரிச்சா மட்டும்தான் நான் வந்து தாடியை ஷேவ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறான். ஏன்பா உன் தாடிக்கும் அவனுக்கும் சம்மந்தம் இருக்கா அப்படின்னு. ஆமாம் ஆமாம், நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டோம் தெரியுமா, அப்போ வந்து அவன் சொன்னான் ஒரு மாதம் வந்து நான் தாடியை ஷேவ் பண்ணாமல் இருந்தால் மட்டும் தான் அவன் பேசுவேன்னு சொன்னான், அவனுக்காண்டி தான் நான் வந்து சேவ் பண்ணாமலே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே ஜிங்வன் சிரிச்சிட்டு, என்னப்பா இன்னும் குழந்தையாவே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கா. இந்த சைடு வந்து நர்ஸ் வந்து ஹீரோ ரூம்குள்ளே போயிட்டு வந்த உடனே ஹீரோயின் கேட்கா, என்னாச்சு அவன் எந்திரிச்சிட்டானா அப்படின்னு. இல்லை சீக்கிரமாக எந்திரிச்சிருவான் அப்படின்னு நான் வந்து உள்ளே போய் பார்த்துக்கிட்டேன் அப்படின்ன உடனே சரின்னு சொல்லிடுறாங்க. ஹீரோயின் உட்காந்து ஹீரோவை பார்த்துட்டே இருக்காங்க. அப்போ வந்து ஹீரோ இருமி எந்திரிச்சிடுறான்.
உடனே ஹீரோயின் என்னாச்சு நீ எழுந்திரிச்சிட்டியா அப்படின்னா நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்கான் ஹீரோவும். நீ வந்து ஹாஸ்பிட்டலில் தான் இருக்க, ஏழு நாளாக கோமால தான் இருந்த அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு ஹீரோ கேட்க என்னாச்சு நீ வந்து சாங்காய் விட்டு கிளம்ப போகிறதா சொன்னியே கிளம்பலையா அப்படின்ன உடனே நீ தானப்பா கால் பண்ணி கிளம்ப வேண்டாம் அப்படின்னு சொன்ன அப்படின்ன உடனே என்னது நான் உனக்கு காலே பண்ணலையே அப்படின்னு சொல்கிறான். சரி அதனால் என்ன நான் இங்கே இருக்கிறதுனால என்ன அப்படின்னு சொல்லி கேட்கா. இல்லை நீ வந்து மூவ் ஆன் பண்ணி தான் ஆகணும், நீ வந்து இதை விட்டு போய்தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் இழுத்தோன்னே ஆனாலாம் நீ இழுக்கக்கூடாது, நீ வந்து போய்தான் ஆகணும் அப்படின்னு சொல்றது கேட்ட ஹீரோயின் உன்னை இந்த நிலமையில விட்டு நான் எப்படி போவேன் அப்படின்னு சொல்கிறா. சரி நீ வந்து நர்ஸை கூப்பிடு, நான் அவங்கள்ட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஹீரோயினும் நர்ஸை கூப்பிட்டு வாரா. ஹீரோ வந்து நர்ஸுக்கு அதில் ஏதோ சொல்கிறான். நர்ஸு சொல்கிறாங்க அவன் வந்து சொல்கிறான் நீ வந்து அவனோட ஃபேமிலி இல்லையா, உன்னை வந்து வெளியில் போக சொல்கிறான் அப்படின்னு உடனே யார் சொன்னா அவன் ஃபேமிலி தான் அப்படின்னு சொல்கிறா. நான் அவனை விட்டுலாம் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்து நர்ஸ்ட்டை வந்து திரும்பி திரும்பி சொல்கிறான் அவளை வெளியில் போக சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அமைதியாகவே சொல்லிடுறான். ஹீரோயின் கேட்குற ஆளா கேட்காம நான் வந்து இருப்பேன் இருப்பேன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஹீரோவால் முடியல, கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்தி கத்தையில வந்து அவனால் முடியல, ஒரே இருமல் வேற வருது, பல்செல்லாம் வந்து மாறுது. உடனே நர்ஸு கட்டாயப்படுத்தி ஹீரோயினை வெளியில் அனுப்பிடுறாங்க. ஹீரோயினாவது கிளம்புறாத நர்ஸு போன உடனே திரும்பி வந்துடுறா. வந்து ஹீரோக்கு அழகாக பொத்தி விட்டு முடியெல்லாம் அழகாக கையை வச்சு கோதி விட்டுட்டு இருக்கா. ஹீரோவை ஏந்திச்சிட்டான். தயவு செய்து நீ வீட்டுக்கு போய் தூங்க அப்படின்னு சொல்கிறான். ஹீரோயின் வந்து ஹீரோ கையை பிடிச்சிட்டு நான் வந்து முடிவு எடுத்துட்டேன், நான் வந்து உன் கூட இங்கேயே தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறா. ஹீரோ சொல்கிறான் எனக்கு ஆல்ரெடி நர்ஸ் இருக்குமா அப்படின்னு. இல்லை இல்லை நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னோன்னே ஹீரோக்கு வந்து திரும்பி இருமல் வந்துட்டு ஹீரோயின் போய் நர்ஸையும் கூட்டு வந்துடுறாங்க. நர்ஸ் பார்க்காங்க. ஹீரோயின் ஹீரோ பக்கத்துலேயே உட்காந்துட்டு இருக்கா. அதுக்கப்புறம் ஹீரோயின் கிளம்பி வரும்போது ஜீச்சன் ஒரு ஆள் கூட பேசிட்டு இருக்காரு. யாரு அப்படின்னா இவர் வந்து ஒரு மேல் நர்ஸான், இவர் நல்லாவே பார்த்துக்கிடுவார் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன், அதனால தான் ஹீரோக்கு வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அவரும் இன்ட்ரடியூஸ் ஆகிட்டு எனக்கு வேலை இருக்கு போயிட்டு வரேன்னு சொல்லி போயிடுறாரு. ஹீரோயினை பார்த்து ஜீச்சான் தான் ரொம்பவே கவலையாக பேசுகிறான். ஏம்மா நீ வந்து இவ்வளோ நாள் தூங்காமல் இருந்து பாரு, உனக்கு வந்து பிளாக் சர்க்கிளாக வந்துட்டு கண்ணு கீழே, தயவு செய்து போய் தூங்க அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைனா கண்டிப்பாக நீ வந்து மயங்கி விழுந்துருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஹீரோயின் இல்லைன்னு தான் சொல்கிறான். இருந்தாலும் ஜீச்சான் வந்து ஹீரோவோட வீட்டு சாவியை கொடுத்து கண்டிப்பாக நீ போய் தான் ஆகணும்னு சொல்லி கட்டாயப்படுத்தி அனுப்பி வைக்காரு. ஜீச்சன் வந்து ஹீரோவை பார்த்துட்டு இருக்காரு. அப்போ வந்து ஹீரோ முழிச்சிடறான். அதை பார்த்தோன்னே ஒரே சந்தோஷமா இருக்கு. நீ ஏன்ப்பா நீ என்சோன்னே என்னை கூப்பிடல அப்படின்னு கேட்காரு. நீ ஏன்ப்பா தாடியை ஷேவ் பண்ணலை அப்படின்னு சொல்லி அவன் கேட்கான். இன்னும் ஒரு மாதம் முடியல, அதான் நான் வந்து ஷேவ் பண்ணலை அப்படின்னு சொல்கிறான். நான் சும்மா ஜோக்குக்காண்டி தான் சொன்னேன், நீ ஏன் அதை சீரியஸாக எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்கான் ஹீரோவும். ஜீச்சன் அமைதியாக இருந்தாலும் உனக்கு ரொம்பவே நல்லா இருக்குப்பா தாடி அப்படின்னு சொன்னோன்னே ஜீச்சன் அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறான். ஹீரோ லைட்டாக இருமுன உடனே ஜீச்சன் தான் சரி சரி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறான். ஹீரோவும் ஜீச்சனை பார்த்து சிரிச்சுக்கிறான். இதுக்கடுத்து என்ன நடக்குதுங்கிறத நாம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம ஆர்ஆர் ட்ராமாஸ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.